ஐடியா. ஆனால் தேவன் வரும்போது காட் ஐடியா. அவருக்கு செம்மையானவைகளை நீங்கள் செய்தால் திருமறை சொல்கிறது வாழ்வு மலரும். உன்னத பாட்டு புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே உங்கள் தோட்டம் எப்படிப்பட்ட தோட்டங்களாய் மாறுமாம்? மாதுளம் செடிகளும் அருமையான கனிமரங்களும் மருதோன்றி செடிகளும் நலத செடிகளும் நலதமும் குங்குமமும் வசும்பும் லவங்கமும் சகலவிதமான தூபவர்க்கங்களும் வெள்ளை போலங்களும் சந்தன விருட்சங்களும் சகலவிதமான தந்தவர்களும் உங்கள் வாழ்க்கை சிங்காரவனமாய் மாறும். அந்த தோட்டத்திலே நீரூற்று இருக்குமாம். அது மட்டுமல்ல, அந்த தண்ணீர் பரவுமாம், அது வாய்க்கால்களுக்கு ஓடி செல்லுமாம். எப்ப தெரியுமா? தேவன் கொண்டு போகிற இடத்திற்கு. அன்பார்களே, மாறா நீண்ட காலம் அல்ல, கொஞ்ச காலம்தான். அந்த மூன்று நாள் ஆடினார்கள். ஆனால் மூன்றாம் நாளிலே அவர்கள் முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். உங்கள் பாடுகள் கொஞ்ச காலம்தான். மாராவுக்கு பின்பு ஒரு மதுரம் உண்டு, மாராவுக்கு பின்பு ஒரு ஏலிம் உண்டு. என் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உங்கள் கலக்கங்கள் கொஞ்ச காலம்தான், உங்கள் பாடுகள் கொஞ்ச காலம்தான். பாடுவதை விட்டுவிட வேண்டாம், துதிப்பதை விட வேண்டாம், ஜெபிப்பதை விட வேண்டாம், ஆலயம் சொல்லுவதை விட வேண்டாம். அன்றைக்கு எதை சொன்னீர்களோ இன்றும் அதையே சொல்லுங்கள். ஒருவேளை சொல்லுவதற்கு வாய்ப்பு இல்லை, நம்புவதற்கு அங்கே நம்பிக்கை இல்லை, ஆனாலும் சொல்லுங்கள், கர்த்தர் நல்லவர். அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, பதினைந்து முதலே, கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர். அன்றைக்கு வல்லவராயிருந்தார். மூன்று நாளைக்கு பிறகு அந்த வல்லவரை மறந்து போனார்கள். அன்றைக்கு அவர்கள் சொன்னார்கள், என் தேவன், யாத்திராகமம் பதினைந்து ரெண்டுல மூன்று வசனம், அவரே என் தேவன். இன்றைக்கு அந்த தேவன் எங்கே போனார்? அன்பார்களே, பசி வரும்போது பத்தும் பறந்திடும். ஆனால் கிறிஸ்தவனுக்கு பசி என்பது அன்புக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை அல்ல. அவைகளுக்கு மத்தியிலே என்னை கற்றுக் கொடுக்கிற கர்த்தர் நீதிமானை பசியினாலே வருந்த விடார், என் கால்கள் தள்ளாட ஓட்டார், என்னை காக்கிறவர் உறங்கார். அவர் யார் தெரியுமா? அன்பார்களே, என்னை உண்ண வைத்து ரசிக்கிற கர்த்தர், உறங்க வைத்து விழித்திருக்கிற கர்த்தர். என்மேல் என்னை விட அவருக்கு அக்கறை உண்டு, பொறுப்பு உண்டு, ஆதங்கம் உண்டு. என்னை வாழ வைக்கிறவர். அவர் சொல்கிறார், என் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தால், என் வார்த்தைகளை நீ கை கொண்டால் உன் வாழ்க்கையிலே நான் பரிகாரியா இருப்பேன். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையிலே ஏலிம், அதன் அர்த்தம் என்னவென்றால் a place of refreshment. உன் வாழ்க்கையிலே ஒரு புத்துணர்ச்சி, உன் வாழ்க்கை ஒரு சிங்காரவனமாய் மாறும். உன்னை சுற்றியிருக்கிற மக்கள் உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். உன் வாழ்க்கை பூத்து குலுங்கும். There will be a flowers, there will be a fruits, there will be a fragrance. உன் வாழ்க்கையிலே பூக்கள் இருக்கும். இரண்டாவது, உன் வாழ்க்கையிலே கனிகள் இருக்கும். உன் வாழ்க்கையிலே வாசனை இருக்கும். திரும்ப சொல்லுகிறேன், there will be fruits, உன் வாழ்க்கையிலே கனிகள். இரண்டாவது, there will be flowers, உன் வாழ்க்கை பூத்து குலுங்கும் வாழ்க்கையாக, வாசனையுள்ள வாழ்க்கையாக. மூன்றாவது fragrance. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.